Hi students, welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஓகேங்களா? நேற்று என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா, குரூப் ஃபோரோடைய மார்க் லிஸ்ட், ஓகேங்களா? செலக்ட் ஆன கேண்டிடேட்டோடைய mark list with rank, community, register number, அவங்க எவ்வளோ மார்க்கு, என்ன கம்யூனிட்டி சைடு எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க, மேல் ஃபீமேல். ஓகே, இப்போ அது குறித்த ஒரு டீட்டெயில்டான அனலைசிஸ் வீடியோ இன்னைக்கு போடுறோம் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறோம். இப்போ இந்த வீடியோ எதுக்கு பயன்படும் சார்? எதுக்கு சார் முடிஞ்ச விஷயத்தை போட்டு பேசுறோம் அப்படின்னா, ஆல்ரெடி முடிஞ்ச விஷயத்தை எதுக்காக பேசுறோம்னா, அடுத்து வரக்கூடிய விஷயத்துல அந்த விஷயத்துல நம்ம உஷாரா இருப்பதற்காகவும் ஒரு அனலைசிஸ் எப்பவுமே வேணும். பழைய விஷயத்தை பற்றிய ஒரு அனலைசிஸ் இருந்தாதான் அதுக்கப்புறம் என்ன ட்ரெண்டில் போகும், நம்ம புதுசா படிக்கிறவங்க எவ்வளவு எஃபர்ட் போடணும் தெரியும். ஓகேயா? நீ உனக்குன்னு ஒரு போஸ்டிங் ஞாபகம் வச்சிருப்ப, குரூப் ஃபோர் அடுத்த தடவை விஓ அடிக்கிறேன்டா, அடுத்த தடவை ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ அடிக்கிறேன்டா, இப்படிதான் யோசிச்சிருப்பியா? அப்ப அந்த போஸ்டிங் நீ அடிக்கணும்னா நீ எவ்வளவு ரேங்க் உள்ள இருக்கணும், புரியுதா? அப்ப அந்த அந்த போஸ்டிங் அடிக்கிறதுக்கு நீ எவ்வளவு ரேங்க் உள்ள நீ வரணும் அப்படிங்கிறத நீ வந்து இந்த ஒரு ரேங்க்கு எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்க இந்த அனலைசிஸை வச்சு நீ முடிவு பண்ணிக்கலாம். சரி, அதனால அனலைசிஸ் பண்ணி டைம் வேஸ்ட், இதை பார்த்து டைம் வேஸ்ட் நினைக்காத. ஓகேவா? ரொம்ப ரொம்ப டைம் ரொம்ப ரொம்ப பிரயோஜனம் உள்ளது. ஏன்னா அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வீடியோ பார்க்குறீங்க, அப்போ நீங்க அதுக்கேற்ற மாதிரி தான் நீ உன்னுடைய விஷயத்தை படிக்க ஆரம்பிக்கணும். எத்தனை கொஸ்டின் மேல போடுறத வந்து இதை நீ ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஓவராலா ஜென்ரல் அனலைசிஸா மொத்தமா சொல்றோம். ஓகேங்களா? மொத்தமா வேகன்சி அதிகம் தான், ஆனா ஃபில் ஆனது வந்து ஃபேஸ் ஒன்னுல இவ்வளவுதான் ஃபில் ஆயிருக்கு. Okay, ten thousand and eighty eight, அதாவது பத்தாயிரத்தி எண்பத்தி எட்டு வேகன்சி காலி பணியிடம் மட்டும்தான் நிரப்பப்பட்டிருக்குது. அதுல மொத்த ஆண்கள் எவ்வளவு, மொத்த பெண்கள் எவ்வளவு? சரியா? ஓகே, அந்த நிரப்பப்பட்ட வேகன்சில மொத்த ஆண்கள் மொத்த பெண்கள். அப்ப நிரப்பப்பட்ட வேகன்சில மொத்த ஆண்கள் எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆண்கள். பெண்கள் எவ்வளவு? கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. ஓகே, நம்பர்ல பார்க்கும்போது பர்சன்டேஜ்ல பாரு தெளிவா புரியும். ஓகே, எவ்வளவு பெர்சன்டேஜ் கேப் இருக்கு? கிட்டத்தட்ட டென் பர்சன்டேஜ் கேப். ஓகே, அப்ப நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஆண்கள், ஐம்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது ஓவரால் அலையன்ஸ். அடுத்து இந்த V A O junior assistant bill collector, இந்த மாதிரி நான் typist work, okay, typist அல்லாத காலி பணியிடம் இருக்கும்ல, அதான் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி வேகன்சி, ஐயாயிரத்தி எழுநூறு வேகன்சி. அதுதான் ஆண்கள் எவ்வளவு பெண்கள். இது ஆண்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே பாருங்க, இது மொத்த வேகன்சி ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஃபில் ஆனது. அதுல ஆண்களுடைய சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம், மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. பெண்கள் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம். அப்ப இங்க அஞ்சு பர்சன்டேஜ் ஆண்களை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா, இந்த போஸ்டிங்ல ஜூனியர்ஸ். அப்போ ஏன் வந்து அங்க பத்து பர்சன்டேஜ் கேப், புரியுதா? இங்க வந்து பத்து பர்சன்டேஜ் கேப், ஆனா இங்க அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஆண்கள் அதிகமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அடுத்து டைபிஸ்ட், டைபிஸ்ட் ஜென்ரலா வந்து பெண்கள் அதிகமா படிக்கிறதுனால இதுல பெரிய கேப். ஓகேவா, கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது சதவீதம் கேப் இருக்கிற அளவுக்கு. இப்போ மொத்தம் பணியிடம் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது, அதுல ஆண்கள் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, பெண்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து எண்ணூறுக்கு மேற்பட்ட பேர் வந்து இங்க பெண்கள் அதிகமாக செலக்ட் இருக்காங்க. அதான் அறுபத்தி ஒரு சதவீதம், இங்க முப்பத்தி எட்டு சதவீதம் தான் ஆண்கள். ஓகே, இது அனலைஸ் தாண்டி அடுத்து சொல்லக்கூடிய மார்க் அனலைசிஸ் ரொம்ப முக்கியம். அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாத, மார்க் அனலைசிஸ் ரொம்ப முக்கியம். ஸ்டெனோ டைபிஸ்ட் இதுலேயும் பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, அது அவங்க தான் அதிகமாக படிக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது வேகன்சி மொத்தம், இருநூத்தி பத்து பெண்கள், எழுபத்தி மூணு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு சதவீதம், இருநூத்தி ஐம்பது பேர் வந்து ஆண்கள், இருபத்தி ஆறு சதவீதம் ஆண்கள். ஓகே, முடிஞ்சதா? இப்போ ஆண்கள் பெண்கள் இந்த அனலைசிஸ் முடிச்சிட்டோம். Junior assistant, typist, steno typist மூணுல இருக்கக்கூடிய பிடிஎஃப் வச்சு அனலைசிஸ் முடிச்சிருக்கோம். அடுத்து சொல்லக்கூடிய அனலைசிஸ் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இது மார்க்கை வச்சு எவ்வளவு டாப் ரேங்க், டாப் மூணு ரேங்க் நான் நேத்தே சொல்லிட்டேன் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ top hundred rank, top five hundred rank, ஓகேவா? ஒரே மார்க் எவ்வளவு பேர் இருக்கான். ஓகே, ஒரு டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட மார்க் நான் சொல்றேன் பாரு, அந்த குறிப்பிட்ட மார்க்ல மட்டுமே ஐநூறு பேர் இருக்கான்ப்பா. ஒரே மார்க் எடுத்தவ மட்டுமே ஐநூறு அறுநூறு பேர் இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு போட்டி இருக்கும் பாருங்க. அந்த அதுக்கப்புறம் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்லையும் ஒரு கொஸ்டின் கரெக்டா போட்டாலே நீ ஐநூறு பேரை தாண்டி குதிச்சிருவ. அதுதான் வந்து லாஸ்டா இருக்கக்கூடிய மார்க் டென்சிட்டி. ஓகே, ஃபர்ஸ்ட் பேசிக்கான எண்ணிக்கையை வச்சு பார்த்து முடிச்சிட்டோம். எவ்வளவு பேர் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, ஆண்கள் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு பார்த்தோம். அடுத்து மார்க்கை வச்சு ஒரு அனலைசிஸ் பார்க்கலாம். ஓகே, மார்க்கை வச்சு அனலைசிஸ்ல டாப் த்ரீ ரேங்க் பார்த்தோம். மூணுமே ஆண்கள் தான் எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய மார்க் அளவீடு நம்ம பார்த்திருந்தோம். இப்ப டாப் டென்குள்ள வரணும் சார், நான் அடுத்த தடவை டாப் டென்குள்ள வரணும் அப்படின்னா இந்த தடவை எழுதினவங்கள டாப் டென்னுக்குள்ள வந்தவங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, எத்தனை கொஸ்டின், ஓகே, எத்தனை கொஸ்டினுக்கு மேல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டா எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. ஓகே, டாப் டென்னா டாப் மார்க்ல நூத்தி எண்பத்தி ஏழு மார்க் எடுத்தவங்க தான் டாப் ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்காங்க. ஓகேவா? ஆனா மொத்தமா டாப் டென்குள்ள வரணும்னா லாஸ்ட் டென் பத்தாவது ரேங்க்குக்கு மேல இருக்கக்கூடிய மொத்தமா கணக்கு போடும்போது பத்தாவது ரேங்க் எடுத்தவர் நூத்தி எண்பத்தி நாலு கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்காரு, இருநூத்தி எழுபத்தி ஆறு மார்க். ஓகே, அப்ப பாரு நூத்தி எண்பத்தி நாலு கொஸ்டின், அதான் நூத்தி எண்பத்தஞ்சுக்கு மேல நீ போட்டாதான் டாப் டென் ரேங்க் உள்ள வர முடியும். எந்த அளவுக்கு வந்து கடினமா இருக்கு பாரு. ஓகே, இப்படி ஒரு எண்ணி பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் தப்பா விடலாம். அதுக்கு மேல நீ தப்பா விட்டனா அந்த டாப் டென் அந்த இடம் வந்து நழுவி போயிடும். ஓகே, யாருமே ஒன் நைன்டி மேல தான் போடல. ஓகே, அதிகமா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒன் எயிட்டி பிளஸ் போட்டிருக்காங்க. அப்போ பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா ஒன் நைன்டி மேல தான் யாருமே எடுக்கல. அப்போ டாப் டென் ரேங்க் இப்போதைக்கு ஒன் எயிட்டி ஃபோர். ரைட், அடுத்து வரலாமா? அடுத்து என்ன இருக்கும்? Top hundred. Okay, top twenty, top fifty தான் வேணாம், அடுத்து டாப் ஹண்ட்ரட் வந்துடலாம். ஓகே, டென் எல்லாராலையும் முடியலனாலும் ஹண்ட்ரட், நான் டாப் ஹண்ட்ரட் கூட வரணுங்கிறது நிறைய பேரோட எய்மா இருக்கும். அந்த விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் செலக்ட் பண்ணணும் கேண்டிடேட் தான் இந்த டாப் ஹண்ட்ரட் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. எனக்கு டாப் ஹண்ட்ரட் அதிகமாக வரணும். அப்போ எவ்வளவு கொஸ்டின் போட்டிருக்காங்க பாருங்க, இருநூத்தி எழுபது மார்க் தான் கடைசி ஹண்ட்ரடாவது ரேங்க்ல. அப்போ அவங்க எவ்வளவு கொஸ்டின் போட்டிருக்காங்க? நூத்தி எண்பது கொஸ்டின் போட்டிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாரு, நூத்தி எண்பத்தி நாலு கொஸ்டின் போட்டவன் டாப் டென் ரேங்க், நூத்தி எண்பது கொஸ்டின் பிளஸ் போட்டவன் டாப் ஹண்ட்ரட் ரேங்க். அப்ப நாலே கொஸ்டின் தான் கேப், நாலே கொஸ்டின்ல இங்க டாப் ஒரு தொண்ணூறு பேர் அந்த ரேஞ்சுக்கு போறாங்க. அப்போ நூத்தி எண்பது பிளஸ் போட்டாலே நீ கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் ரேங்க் உள்ள தாராளமா வந்துடலாம். இது இந்த தடவை இல்ல, அடுத்த தடவை கூட நீ கண்டிப்பா வந்து நூத்தி எண்பது பிளஸ் கொஸ்டின் போட்டா தாராளமா வந்துடலாம். ஓகேவா? அடுத்து பாரு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க். இது நம்ம எதுக்கு, இது வந்து நீ சொந்த மாவட்டத்துல சூஸ் பண்றதுக்கு ஒரு உதவுன்னு வச்சுக்கலாம். இந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க்ங்கிறது வந்து இது சொந்த மாவட்டத்துல விருப்பமான போஸ்டிங். ஓகே, ஒரு சில பேர் வந்து விஏஓல நானூறு வேகன்சி தான், நானூறு வேகன்சி கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கும் போது கொஞ்சம் அடிபட்டு போயிடும். ஓகே, அப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க் உள்ள உனக்கு விருப்பமான top most postings, okay, J E revenue assistant, இல்லை எனக்கு ஸ்கூல் எஜுகேஷன் தான் வேணும் அப்படின்னா கூட அதெல்லாம் லீஸ்ட் கட் ஆஃப்லேயே வந்துடும். இருந்தாலும் நீ டாப்குள்ள வந்து நல்லா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணணும்னா எடுத்துக்கணும். சரியா? அடுத்து இருநூத்தி அறுபத்தி நாலு மார்க், அதாவது நூத்தி எழுபத்தி ஆறு கொஸ்டின் எடுக்கிறவன் தான், அதுக்கு மேல எடுக்கிறவன் தான் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க்ல இருக்கான். டாப் தௌசண்ட் ரேங்க்ல இருக்கிறவன் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு மார்க் உள்ள, அதாவது நூத்தி எழுபத்தி மூணு கொஸ்டின்ஸ். யோசிச்சு பாரு, நூத்தி எழுபத்தி மூணு. அதனாலதான் நம்ம எய்ம் பண்றது ஒன் செவன்டி பிளஸ்க்கு எய்ம் பண்ணு. நிறைய வீடியோவே அப்படிதான் சொல்லியிருப்போம். கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபது கொஸ்டின்ஸை தயவு செஞ்சு போட்டு கன்ஃபார்ம் உனக்கு வேலை. ஜேஏலே வாங்கிடலாம், டைப்பிஸ்ட் கூட முடிக்க வேண்டிய தேவையில்லை. ஓகே, இப்போ ஜேஏலே கன்ஃபார்ம் வாங்கிடலாம்னா நூத்தி எழுபது கொஸ்டினை எய்ம் பண்ணியே படி. அப்பதான் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் முன்ன பின்ன வந்தாலும் அட்ஜஸ்ட் ஆகி வேலைக்கு போயிடலாம். அப்போ நூத்தி எழுபது கொஸ்டின் பிளஸ்னா இப்போ நூத்தி எழுபத்தி மூணுக்கு மேல போட்டவன் தான் டாப் தௌசண்ட் ரேங்க்ல இருக்கிறான். அடுத்து அதிக டென்சிட்டி மார்க் அப்படின்னு குறிச்சிருக்கேன். அதிக டென்சிட்டி அப்படின்னா ரொம்ப ரொம்ப அடர்த்தியா அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மார்க்னா அது என்னன்னு அப்படி பாத்தீங்கன்னா இந்த மார்க், இந்த ரெண்டு எழுதி போட்டிருக்க பாருங்க, இந்த ரெண்டு மார்க்லையும் நான் சொன்னத ஒரே மார்க்ல ஐநூறுக்கு மேல மக்கள் இருக்காங்க, ஒரே மார்க் தான். ஓகே, சேம் மார்க், எல்லாரும் எடுத்தது சேம் மார்க். அதாவது நூத்தி எழுபத்தி ஒரு கொஸ்டின் போட்டவன் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு மார்க். கொஸ்டின் வச்சு பார்க்கும்போது ஒன் செவன்டி ஒன் அப்படின்னு கொஸ்டின் போட்டவங்களுடைய ரேங்கை மட்டும் பாருங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட்ல ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் எடுத்திருக்காங்க. பாரு, ஆயிரத்தி எண்ணூறு, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் இருநூறு போச்சு. அடுத்து இங்க ஒரு முந்நூறு பேர் இருக்கான். கூட்டி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர், அப்ராக்சிமேட்லி ஒரு ஐநூறு பேர் வந்து ஒரே மார்க் எடுத்திருக்கான். யோசிச்சு பாரு. அப்ப அதுல எப்படிதான் ப்ரிஃபரன்ஸ் வரும்? டென்த் மார்க்கை பேஸ்டு, ஓகே, உனக்கு வந்து வயசு அடிப்படையில பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வச்சு நீ வந்து அந்த ஐநூறு ரேங்க் உள்ள அந்த ஐநூறு கேட்டகரிக்குள்ள மாறிக்குவ. சரிங்களா? ரைட். அப்ப பாரு, ஒரே மார்க். அடுத்து வா, இன்னும் ஒரே மார்க் என்னன்னா ஒரு கொஸ்டின் கம்மியா, ஒரே ஒரு கொஸ்டின் கம்மியா போட்டிருந்தா அடுத்து பாரு நூத்தி எழுபது, நூத்தி எழுபது கொஸ்டின் கரெக்டா போட்டிருந்தா அடுத்து உன்னுடைய ரேங்கை பாரு ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அப்போ இங்க ஒரு ஐநூத்தி ஐம்பது பேர் வந்து ஒரே மார்க், அது என்னன்னா ஒரே கொஸ்டின் நூத்தி எழுபது கொஸ்டின் போட்டிருக்கான். இப்போ யோசிச்சு பாரு எந்த அளவுக்கு இந்த மார்க்கில் மொத்தம் இருக்கக்கூடிய ஐயாயிரம் வேகன்சில ஆயிரம் வேகன்சி, அஞ்சுல ஒரு பங்கு.
இருபது சதவீதம் இருபது சதவீத மாணவர்கள் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மார்க்ல இருக்காங்க. நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தி ஒண்ணு, இருபது சதவீதம் மக்கள். ஆ பாரு, அப்போ மீதி இருக்கக்கூடிய விஷயம் தான் அடுத்தடுத்து இருபது சதவீதம் முப்பது சதவீதம் அடுத்தடுத்து இருக்கும். ஆ ரைட்டா, முடிஞ்சதா? அப்போ இவ்வளவு மார்க் இந்த டென்சிட்டி. அப்போ யோசிச்சு பாரு, நூத்தி எழுபது கொஸ்டின் போட்டவன் இந்த ரேங்க்ல இருப்பான். ஒரு கொஸ்டின் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருக்கலாம், தெரிஞ்ச கொஸ்டினே பதற்றத்துல தப்பு பண்ணிருக்கலாம், ஓஎம்ஆர்ல தப்பா ஸ்டேட் பண்ணிருக்கலாம், எப்படியோ அவனுக்கு அந்த ஒரு கொஸ்டின் லக் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அவன் அப்படியே ஐநூறு ரேங்க் சரிஞ்சு வந்துடுறானா. யோசிச்சு பாரு, அப்படியே ஐநூறு ரேங்க் அப்படியே கீழே தள்ளி விட்டுருது அவனை. ஆஹ் அதுதான், அதனாலதான் அந்த ஒரு கொஸ்டினுடைய அருமை எதுல தெரியும்னா, ஒண்ணு வேலை கிடைக்காம போகும் அதுல தெரியும். அப்படி இல்லைன்னா இந்த ஐநூறு இது அறுநூறு எழுநூறு பேர் தள்ளி நீ வந்துட்டனா உனக்கு விருப்பமான டிபார்ட்மெண்ட் கிடைக்காம கூட போகலாம். அப்ப யோசிச்சு பாரு. ஓகே, அந்த ஒரு கொஸ்டினுடைய அருமை இதுல தெரிய வரும். அடுத்து லாஸ்டா ரெண்டே விஷயம். ஓகே, லாஸ்ட் ஃபைனல் விஷயம். நீ நூத்தி அறுபத்தி ஏழு தான் மெஜாரிட்டியான மெம்பருக்கு இதுதான் கட் ஆஃபா இருந்திருக்கு, சரிங்களா? நூத்தி அறுபத்தி ஏழு, நூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, நூத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு இந்த கொஸ்டின்ஸ் போட்டவங்களுக்கு தான் மெஜாரிட்டி லாஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. கம்யூனிட்டி சின்ன சின்ன மாற்றம். அப்போ இதுக்கப்புறம் நூத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நூத்தி அறுபத்தி எட்டு எடுத்தாலும் சரி, நூத்தி அறுபத்தி ஒன்பது எடுத்தாலும் சரி, நூத்தி எழுபது எடுத்தாலும் சரி, ஒவ்வொரு கொஸ்டின் மாற மாற, அதாவது ஒவ்வொரு கொஸ்டின் நீ விட விட உன்னைய தாண்டி ஐநூறு பேர் போயிடுவான். ஓகே, நூத்தி அறுபத்தி எட்டு போட்டவனுக்கும் நூத்தி அறுபத்தி ஒன்பது போட்டவனுக்கும் இடையில எவ்வளவு பேர் இருப்பான்னா ஒரு ஐநூறுல இருந்து இருநூறு பேர் இருக்கான். அப்ப யோசிச்சு பாரு, ஒரு கொஸ்டினுடைய அருமை இங்க தெரியுது. அவன் கம்யூனிட்டி வைஸ் வந்து கொஞ்சம் வந்து கிடைக்க வேகன்சி கம்மியா இருந்ததுன்னா மேபி அவனுக்கு வேலை கிடைக்காம கூட போயிடலாம். அதனாலதான் நூத்தி அறுபத்தி எட்டு நூத்தி அறுபத்தஞ்சு தான் எய்ம் பண்ணிடவே பண்ணிடாத, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ ஒன் செவன்டி பிளஸ். முப்பது கொஸ்டின் தான், முப்பது கொஸ்டின் தான் நீ தப்பே விடணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணா மட்டும்தான் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நூத்தி அறுபத்தொம்போது நூத்தி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து கன்ஃபார்ம் வேலை. ஆ இது போன தடவை இருந்த கட் ஆஃப், இப்போ அடுத்த தடவை கொஸ்டின் ஈஸியாக இருக்கலாம், நிறைய பேர் படிக்கலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி தான் அடுத்த கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணும். அப்போ மேபி ஒன் செவன்ட்டி கூட பார்டர் மார்க்கா இருக்கலாம், லாஸ்ட் மார்க்கா கூட இருக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீ கட் ஆஃப் இதுதான், இந்த ரேஞ்சில் தான் எல்லாருமே வந்து வேலை வாங்கியிருக்காங்க. பார்த்துக்கோ எவ்வளோ mark, top thousand, top hundred, top five hundred, அப்புறம் வந்து ஒரே மார்க் ஒரே மார்க்கில் எத்தனை பேர் இருக்காங்க, அப்போ நீ எத்தனை கொஸ்டினுக்கு மேலே போடணுங்கிறத முடிவு பண்ணிக்கோ. இதை ஒரு அனலைசிஸாக எடுத்து நீ உனக்கு எத்தனை கொஸ்டின் அடுத்த போன தடவை நூற்றி அறுபத்தாறு போட்டிருந்தா வேலை கிடைச்சிருக்காது. அப்போ அவன்லாம் வந்து இந்த தடவை படிக்கணும்னா எப்படி படிக்கணும், போன தடவை விட ஒரு அஞ்சு அல்லது ஒரு பத்து கொஸ்டினாக கரெக்டாக போடணும். அப்போ தான் நமக்கு விருப்பமான விஷயத்தை தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ அதுக்காக நீ இப்போ எஃபர்ட் போட ஆரம்பி, இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடு. வேற வழியே இல்லை. ஜனவரி மாதம் பிறந்தாச்சு, நோட்டிஃபிகேஷன் எப்போனாலும் வரலாம். குரூப் டூ நோட்டிஃபிகேஷனும் குரூப் டூ ரிசல்ட்டு அடுத்த வாரம் இந்த வாரங்கள்ல வரப்போகுது. அப்போ எப்போனாலும் வரலாம். அந்த வாரத்துக்காக நீ காத்துக்கிட்டு இருக்காத, இப்போ நீ படிக்க ஆரம்பிச்சு. ஓகேவா? ரைட்டா? அப்போ அனலைஸ் பார்த்துக்கோ. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வேற ஏதாவது முக்கியமான தகவல், டைபிஸ்ட் டைபிஸ்ட் நீங்க பிடிஎஃப் பார்த்துக்கோ. ஓகே, டைபிஸ்ட் பெரிய அனலைஸ் பண்ணல. டைபிஸ்ட் இதே மாதிரி டைபிஸ்ட்ல பெண்கள் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்குள்ள ரேங்க்கும் டைபிஸ்ட் எடுத்தவங்க வந்திருக்காங்க. ஓகே, எனிவே ரெஸ்ட் சந்திக்கலாம். Thank you.